இது என்னதான் இப்போ அதெல்லாம் நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்து போச்சு. இதெல்லாம் கற்பனோட செஞ்சு பார்க்க முடியாது. நான் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நான் எல்லாருமே அக்கா தங்கச்சியோட பிறந்துக்க. எங்கள் ஊர்ல எல்லாம் அங்கே ஒரு மீடியமான ஊர்க்காரங்க தான். ஆனால் பிற ம- எதுவுமே Dowry கேட்டே நாங்கள் பொண்ணை யாருக்கும் கொடுத்ததில்ல, அங்கேருந்து கட்டினது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் அதைத்தான் பெருசாக எடுத்துக்கிறாங்க. அது என்ன எந்த எந்த அளவுக்கு போய் முடிய போதோ தெரியல. அதனால இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவங்க. எல்லாரும் குறிப்பாக அந்த மாமியாருக்கு என்ன செய்யணும்னா, நம்ம எப்படி வந்தோமோ அது மாதிரி தான் மருமகள் வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி காசு கொடுத்து அவங்க வந்திருக்கலாம் Dowry கொடுத்து. ஆனால் மருமகள் அப்படி கொண்டு வரணும்னு நினைக்கிறது பெரிய பெரிய தப்பு. அது அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. நம்ம தான் ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா நம்ம வே- பையனுக்குனால ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத தவிர, நமக்கு நான் இவ்வளவு கொடுத்தேன் அல்லது மு- இல்ல சில பேர் என்ன செய்றாங்கன்னா, அவங்க ஆஹ் அண்ணனுக்கு இவ்வளவு நகை போட்டு வந்தாங்க, அதனால நீ தம்பிக்கு நீ இவ்வளவு பொண்ணு போட்டுவாங்க அப்படின்னு சொல்றது. இதான் இந்த இன்னொரு பொண்ணு கூட அஞ்சு பவுன்ல நாலு பவுன் அஞ்சு பவுனுக்கு பேசி நாலு பவுன் கொடுத்த ஒரு பொண்ணு இருந்தாங்கல்ல, அது இதே பிரச்சனை, இதே பிரச்சனை பாருங்கன்னா ஆஹ் கொடுமை தானே பாருங்க. நாலு நாள்ல ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி போய் வீட்டுல வந்து அப்பா அம்மாட்ட சொல்லியுமே அப்பா அவங்க என்ன செய்றாங்க, ஒண்ணுமே அதை கேர் பண்ணிக்கிறவே இல்லை. எல்லாருமே என்ன செய்றாங்க, நம்ம பொண்ணுடைய வாழ்க்கை நல்லபடியா அமையணும் போகணும்னு சொல்லிட்டு அவர் அட்வைஸ் பண்ணி தான் அனுப்ப பார்க்கறாங்க தவிர, சரி இந்த குடும்பம் இந்த மோசமா குடும்பம் இருக்கு, இதுல இருந்து நம்ம பொண்ணு விளையிருந்தா கூட பரவாயில்லை அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி தள்ளும்போது அது அம்- அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி அப்பா அம்மா இப்படி சொல்றாங்க, அப்போ கஷ்டப்படுவாங்க, அப்போ நம்ம வந்து வேற வழியை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இது போயிடுறாங்க. அதான் தவிர்க்க முடியாது. பொண்ணு பொதுவாகவே வாழ்க்கையில சேலஞ்சு எடுத்துக்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி கேட்டாலும் இந்த தூக்கி போட்டு ஆளை விடப்பா, நீ வாட்டு நீ ஒதுங்கிக்கப்ப, நான் நான் மாதிரி ஒதுங்கிறீங்க வந்தா நல்லா இருக்கும். வரதட்சணையை கொடு கேட்குறாங்கிறதுக்காக ஒரு சூசைட் பண்றது அதுக்கு ஒரு தீர்வா கிடையாது. அதனால எல்லாரும் சிந்திக்கணும். மக்களும் பேரண்ட்ஸ் நம்ம பொ- பொண்ணை பெற்றவங்களும் சிந்திக்கணும், மாப்பிள்ளை பெற்றவங்களும் சிந்திக்கணும். இதெல்லாம் ஒரு தேவையில்லாத வந்து பொண்ணு நல்லா இருக்கா, நல்ல குடும்பமா இருக்கா, நல்லா நமக்கு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா இருக்கா, அதைத்தான் பார்க்கணும் தவிர அவ எவ்வளவு கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளவு கொ- இன்னும் கொண்டு வருவான்னு பார்த்தோம்னா அது வாழ்க்கையே கிடையாது. அதை வச்சு நம்ம இது பண்ற கூடாது. அதனால பொண்ணு தான் நல்லா பார்க்கணும். பொண்ணா இருந்தா மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளைன்னு பார்க்கணும், மாப்பிள்ளைனா பொண்ணு நல்ல மாப்பிள்ளை, நல்ல பொண்ணா நல்ல குடும்பமான்னு பார்க்கறத தவிர இந்த மாதிரி வரதட்சணைகள் இருக்கும்போது இது என்னைக்கு முடிவு விடிவு வருமே தெரிய மாட்டேங்குது.